மங்கை விளக்கு. பெண்களின் மணவிழா பேச்சு, மெனிக் சந்தையில் பேரம் பேசும் மூச்சு. பெற்றோரே தம் பிள்ளைகளை விற்போரே. பெற்றோருக்கு இதயமில்லை, கருணை இல்லை. அதிகார ஆணவ பேச்சு எல்லை. பணம் தங்கம் இல்லம் இது ஒரே மூச்சு. பண்பு அன்பு பாசம் எல்லாமே செல்லா காசு. பிடிவாதம் அதிகாரம் சுயநலம் என்ன வாய்மை? மனசாட்சியுள்ள மாப்பிள்ளையோ பேசா ஊமை. பிடித்த மணவாழ்வுக்கு வாய்ப்பும் இல்லை. ஏழை பெண்களின் காதல் வாழ்வு விடியா தொல்லை. இதை சமுதாயம் நினைக்காது, உண்மையை உரைக்காது. வாழ்வில் ஒரே முறைதான் வரும் திருமண விழா, அதுவே சொர்க்கத்தை நிச்சயிக்கும் பெருவிழா. சொர்க்க வாசலின் குத்து விளக்கு, வாழ்வில் நல்ல பண்புகள் பூத்த மங்கை விளக்கு.